மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ விஜயா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, முத்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தால் வாயை திறக்கவே கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மீனா சொல்கிறாங்க, அவர் எதுக்கு அத்தை தேவையில்லாத பேச போகிறாரு, அவர் எதுவுமே பேச மாட்டார், அவர் வரலன்னா கண்டிப்பாக நானும் வரமாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே பாரு, சபையில் வச்சு உன்னை வரதானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் தான் சபையில் வச்சு வர வேண்டான்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது, அவன் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் வாயை திறக்கணும், மற்றபடி அந்த ஃபங்க்ஷனில் எதுவுமே வாயை திறக்கக்கூடாது, போய் சொல்லி வைப்போ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பயங்கர கோவமாக வராங்க மீனா. மாடியில் இருக்காரு முத்து, அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்தால் கூட தயவு செய்து தேவையில்லாத எதையுமே பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. ஏன் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இல்லை அத்தை தான் சொன்னாங்க. ஆமாம், அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் என்ன தான் சண்டைக்காரன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படி தானே பேசிகிட்டு இருக்காங்க, நான் அதை அங்கே வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வாங்க, ஆனால் கொஞ்சம் அமைதியாக மட்டும் இருங்க, பிரச்சனை எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்படியே முத்து பார்க்குறாரு. மீனா அங்கேருந்து வராங்க. மீனா கோயிலுக்கு வராங்க. வர இடத்துல அவங்க அம்மா எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. வா மீனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கூப்பிடுறாங்க. இல்லைம்மா, அங்கே வந்து சுருதிக்கு தாலி பிரித்து கோக்குறாங்க. ஓ நல்லது தானே, பண்ணட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அதுக்காக இல்லை, உங்கெல்லாம் கூப்பிடுறேன்னு சொன்னாங்க, நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, அவங்களுக்கு பணம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க கிட்ட தான் வந்து கூப்பிடுவாங்க, நம்ம கிட்டலாம் எதுவுமே இல்லை இல்லைக்கா, அப்படிதான்க்கா நடத்துவாங்க அப்படின்னு சத்யா சொல்கிறாரு. ஏன் சத்யா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. பின்ன வேற எப்படிக்கா பேசுவாங்க, ஒரு நல்லதுக்குன்னா வந்து கூப்பிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் சரி விடு, அதோட நான் தான் கூப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டேன், நீ ஏதாவது நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ போயிட்டு அந்த சிட்டி கூடலாம் போய் சேராத அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கா பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் நான் போவேன், நீலாம் அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காது, என்ன தேவையில்லாத கோவப்படுத்திட்டு இருக்காத, நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் போயிட்டு வட்டி பணம் மட்டும் தான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா சொல்கிறாரு. சரிம்மா நீ எதுவும் நினச்சிக்காத, கூப்பிடலன்னு சரியா. அது மட்டும் இல்லை, அங்கே ஏதாவது பிரச்சனை நடந்தது அதுக்கு காரணமே நீங்கள் தான் சொல்லி அங்கே அவமானப்படுத்திடுவாங்க, அதனால தான் வேண்டான்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. சரி மீனா நாங்கள் வரல சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. மீனா அங்கேருந்து போகிறாங்க. பார்லரில் ரோகிணி இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, பணம் கொஞ்சம் தேவைப்படுது, பணம் சுத்தமாக இல்லை, மனோஜ்கிட்டையும் பணம் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, இப்போ தாலி பிரித்து கோக்குன்னா சரடு வாங்கணும், அதுக்கும் நிறைய பணம் தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி எங்கள் அம்மா கிட்ட பணம் இருக்கான்னு கேட்டு பார்க்கலாமா, அவங்கக்கிட்டே பணம் இருக்காது, பாவம் கொஞ்சம் தான் வச்சுருப்பாங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களே தனியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் ரோகிணி, நீ அவங்கக்கிட்ட பணம் கேட்குறது தப்பு தானே, அவங்க அவங்க பையனை வச்சுட்டு தனியாக வளர்த்துட்டு இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது, ஆனால் எனக்கு வேறு வழி இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா ரோகிணி எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ நல்லா இருக்கம்மா. அம்மா இங்கே தாலி பிரித்து கோக்குறாங்க. ஓ நல்லது தானே, பண்ணட்டுமே, கல்யாணத்துக்கு தான் நான் இல்லை, இதுக்காக நான் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா அதுவா முக்கியம், எனக்கு கொஞ்சம் பணம் வேணுமா, எனக்கு இப்போது என்கிட்ட கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க.
சரிம்மா நான் பணம் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிம்மா நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. ரோகிணி அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே பார்லரில் இருக்காங்க. அதுக்குள்ளே அவங்க அம்மா பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அம்மா நீ எதுக்குமா இங்கே வந்த? நீ முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வருவேன்ல எங்கேயாவது, இங்கே என்னம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ பணம் கேட்டல அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா ஏதும்மா உனக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இல்லைம்மா நீ இதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணல, அந்த தாலி என்கிட்ட தான் இருந்தது, அது இப்போ உனக்கு பணமாக மாறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வித்துட்டம்மா, இந்தா பணம், இப்போ இந்த பணம் உனக்கு தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா பணம் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டே இருக்கும்போது வெளியே இன்னொருத்தவங்க வந்து கத்துறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாரு அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. பார்த்தா விஜயா வந்திருக்காங்க. விஜயா பயங்கர கோவமா அந்த போர்டை அப்படியே பார்க்குறாங்க. என் பேர் இருந்த இடத்துல வேற ஏதோ பேரை மாட்டி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களா அவங்க யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது உள்ளே விடக்கூடாதா, தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. ஆமாம்மா நீ போய் ஒளிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே விஜயா உள்ளே போகிறாங்க. போனவுடனே பார்த்தா ரோகிணியோட அம்மாவுக்கு அப்படியே மேக்கப்லாம் போட்டு அப்படியே படுக்க வச்சிருக்காங்க. அப்படியே படுத்துட்டு அமைதியாக இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, ஃபங்க்ஷன் இருக்குல்ல ரோகிணி, அதுக்கு புடவை எடுக்கணும்ல, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. ஓ ஆமாம் ஆண்டி, ஆண்டி அப்பா பணம் அனுப்பியிருக்காரு தாலி சரடு வாங்குறதுக்கு, நான் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி எடுத்துகிட்டு வா, எடுத்துட்டு வா, அதுவும் நம்ம எடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லை உங்கள் அப்பாவுக்கு நான் சட்டை கூட எடுத்திருக்கேன் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்பா வந்துருவார்ல? ஆ கண்டிப்பாக வந்துடுவார், பாவம் உனக்கு அம்மா தான் இல்லை, அல்பாயுசில் போயிட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு ரோகிணியோட அம்மா அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரோகிணி அப்படியே அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. சரி உங்கள் அப்பா வந்தால் ஓகே, ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ ரோகிணி யோசிக்கிறாங்க, இங்கே பாரு கண்டிப்பாக ஏதாவது நான் ஒரு பிரச்சனை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. ஏண்டி என்ன பண்ண போகிற? இல்லை அந்த முத்துவை ஏதாவது பிரச்சனை பண்ணாதான் என் பிரச்சனையை அத்தைக்கு ஞாபகம் வராது, அதனால் அவனை ஏதாவது மாட்டி விட்டு ஃபங்க்ஷனில்